இன்னைக்கு காலையில் லைட்டாக மழை தூறிக்கிட்டு பனி பெஞ்சிட்டு அப்படியே ரொம்ப சில்லுன்னு சூப்பராக வந்துட்டு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் இருக்கிற வழக்கமான வேலைகள், வாசலை கூட்டி தெளிச்சுட்டு கோலம் போட்டு விட்டுட்டு அப்படியே பூஜையும் பண்ணி முடிச்சுட்டேன்.
என்னதான்
இருந்தாலும் இந்த காலையில் நேரமாகவே எந்திரிச்சு வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த டேவே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு.
அப்புறமா
லாஸ்ட் வீடியோவில் நான் காட்டியிருந்தேன்ல பழைய சாதத்தில் வத்தல் போட்டேன்னு சொல்லிட்டு, அதை வந்துட்டு இன்னைக்கு தண்ணி தெளித்து அப்படியே ஒன்று ஒன்றா ரொம்ப பொத்தி பொத்தி மெதுவாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் டக்குன்னு எடுத்தோம் அப்படின்னா அப்படியே உடஞ்சு உடஞ்சு போயிடுச்சு. நான் வந்துட்டு வீட்டில் பின்வாசல்ல தான் உட்காந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த வேலையை பண்றதுக்குள்ள பாப்பா ரொம்ப நேரமா என்னைய காணுமே அப்படின்ட்டு தேடி நான் எங்கேயும் ஊருக்கு தான் போயிட்டேன்னு நினைச்சு ஒரே அழுது. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி தொட்டிலாம் கட்டி சில வித்தைகள்லாம் காட்டி என்ன பண்றது அப்படியே அழுகை வந்து சமாளிச்சேன். இந்த வத்தல் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை தான் வச்சு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது காயிற வரைக்கும் தான் பொறுமையா இருப்போம். அது காஞ்சி வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா அவ்வளோதான், பொரிச்சிடணும். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு சின்ன வெங்காயம் வச்சு காரக்குழம்பு வச்சிருந்தேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன், கூடவே இந்த வத்தலையும் வச்சு அப்படியே வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.